சி தொன்னூற்றாறு media Chennai India digital marketing வருடம் இரண்டாயிரத்து இருபத்தாறு வணிகச் செய்திகள். நீங்கள் தொழிலதிபர் ஆக வேண்டுமா? தொடர்புக்கு Asians Lifecare Chennai நாற்பது. S P VIJAYPRABAAKAR எனும் நான் Asians Lifecare Ayurveda மற்றும் இயற்கை உணவு தயாரிப்பு நிறுவனம் சென்னை நாற்பது அண்ணாநகரில் முப்பத்திரண்டு வருட காலமாக நடத்தி வருகிறேன். என்னுடைய இலக்கு ஆயிரத்து எட்டு தொழிலதிபர் நமது இந்தியாவில் உருவாக்கும் எண்ணத்தில் கடின உழைப்பு செய்து வருகிறேன். நான் இதுவரை நாநூற்று இரண்டு தொழில் அதிபர்களை உருவாக்கி உள்ளேன். மேலும் நான் அறுநூற்று ஆறு தொழிலதிபர்களை உருவாக்க உள்ளேன். தமிழ்நாடு அரசு ஐந்து லட்சம் வரை தொழில் தொடங்க இருபத்தைந்து சதவீதம் மானியத்துடன் கடன் வழங்கப்படும். மேலும் தொடர்புக்கு அணுகவும் S P VIJAYPRABAAKAR, Chennai Annanagar, தொலைபேசி ஒன்பது எட்டு எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஒன்பது இரண்டு ஏழு.